ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து வந்து ஒரு கமெண்ட் வந்து வந்துட்டே இருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் வருது. முன்னாடியெல்லாம் அப்படி கமெண்ட் வந்ததில்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, காசை மிச்சம் பண்ணுறீங்களா கலை, காசை மிச்சம் பண்ணுறீங்களா அப்படின்னு பலவிதமான கேள்வி வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னு தெரில. இப்போ என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல. முன்னாடியெல்லாம் இப்படி கேட்டதில்லை, இப்போ தான் கேட்குறாங்க. இப்போ ஊட்டி போயிருந்தாங்களே எங்கள் அண்ணா நீ, அதுக்கு கூட ஏன் கலை நீங்கள் போகல, காசு செலவாயிருன்னு போகலையா, காசை மிச்சம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்படியே நான் ஊட்டி ஏன் போகலி, ஃபஸ்ட்டு ஊட்டி ஏன் நான் போகலின்னா, நான் இங்கே இருக்கிற அந்தியூரில், அவங்க செவியூரில் இருக்கிறாங்க. அவங்க திடீர்னு பிளான் பண்ணி திடீர்னு கிளம்பியிருக்கிறாங்க. இப்போ நான் அங்கே இருந்திருந்தா என்னை கூப்பிட்ருப்பாங்க, நானும் கூட போயிருப்பேன். நான் இங்கே இருக்கிறேன், அவங்க அங்கே திடீர்னு பிளான் பண்ணி போகிறதுக்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு எங்கே இருந்தாலும் வாங்கன்னு சொல்லி எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டுருக்க முடியுமா? அவங்க திடீர்னு கிளம்புனா டக்குன்னு கிளம்பி போயிடும். இப்போ நானே இங்கேருந்து ஏதாவது ஒரு ட்ரிப்பு கிளம்புனா நான் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவேன். அவங்கள அங்கேருந்து அழைச்சி நான் கூட்டிகிட்டு அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. பக்கத்தில் இருந்தால் கேட்கலாம், கூட்டிகிட்டு போகலாம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, காசு மிச்சம் பண்ணணுன்னு தான் ஊட்டி போகலையான்னு கேட்டிருந்தீங்கல்ல. நான் அப்படியே ஊட்டி போயிருந்தாலும் அவங்க எனக்கு செலவுக்கு வந்து எங்கள் அண்ணன் தான் எது வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தருவாங்க. நான் போயிருந்தாலும் கூட நான் செலவெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன். ஒரு ரூபா போவேன், எங்கள் அண்ணனே எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க, செலவு பண்ணிக்குவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது காசு மிச்சம் பண்ணுறோன்னெல்லாம் நான் இங்கே போகாமலாம் இருக்கல. நான் இங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன், அதனால் இங்கே இருக்கிறேன், அதனால் போகல. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, காசு மிச்சம் பண்ணுறியா மிச்சம் பண்ணுறியானா என்னத்தை நான் மிச்சம் பண்ணுறேன்? இப்போ என்ன, என் குழந்தைங்களுக்கு படிக்க வைக்காமல் இருக்கேன்னா, ஒரு நல்ல துணிமணி எடுக்காமல் இருக்கேன்னா, இல்லை சாப்பிட சாப்பிடாம கொள்ளாமல் இருக்கேன்னா, இல்லை யார் வீட்டுக்கு போகாமல் வராமல் இருக்கேன்னா, எல்லா விதத்தையும் எல்லாமே நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எதை வச்சு நான் காசு மிச்சம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க? ஒரு வீடு காரு வாங்கிட்டா உடனே மிச்சம் பண்ணிட்டீங்க, நீங்கள் மிச்சம் பண்ணி வீடு காரு வாங்கிட்டீங்க, ஒன்றா வந்து எல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு உங்களுக்கு அப்படின்னு போட்டிருக்கிறீங்க. இப்போ எங்கள் அண்ணா எனக்கு செலவு பண்ணாலும் தப்புங்கிறீங்க, வெட்டி செலவு பண்ணாலும் ஏன் உங்கள் உங்கள் அம்மாளுக்கும் உங்கள் தங்கச்சிக்கு பண்ண மாட்டேன்னு கேட்குறீங்க. இப்போ என்ன பண்ண சொல்கிறீங்க? இப்போ என்னன்னா, வீடும் கடனில் இருக்குது, காரும் கடன் இருக்குது, லாரிக்கும் கடன் இருக்குது, எல்லாத்துக்கும் கடன் இருக்குது. யூடியூப்பில் வந்து மிஞ்சி மிஞ்சி போனால் எங்கள் அண்ணானியோட சேர்ந்து போட்டோன்னா ஒரு பதினஞ்சாயிரம் இப்படி வரும். இல்லைன்னா அந்த நூறு டாலர் வரது எனக்கு கஷ்டம்தான். அதை வச்சு எப்படி நீங்கள் வீடு காரெல்லாம் வாங்குவீங்க, கடன் அடைப்பீங்க? என் வீட்டுக்காரர் ராப்பகலாக உழைக்கிறாப்படி. பேக்கர்ஸ்னால் என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சவங்களுக்கு புரியும், தெரியாதவங்களுக்கு புரியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு டிரைவிங்கும் பண்ணிட்டு, டிரைவர் இல்லாமல் வேலையும் செஞ்சுட்டு தூக்கத்தை கெடுத்துட்டு அப்படி ராப்பகலாக சம்பாரித்து நாங்கள் ஒவ்வொரு கடனாக கட்டிட்டு இருக்கிறோம். எங்கள் அம்மாவும் அப்பப்போ ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ எங்கள் அண்ணன் கூட ஹெல்ப் பண்ணிக்கிறாப்படி. நான் ரெண்டு டைம் கடன் வாங்கிட்டேன். கடனாக வாங்கினாலும் இன்னும் கொடுக்கல. ம் இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமே ஒரு டைம் லாரி டியூக்கு இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கினேன். இப்போ போன டைமு சீட்டுக்கு இல்லைன்னு சொல்லி வாங்கினேன். சீட்டெல்லாம் வந்து எடுத்து தான் வீட்டுக்கு கொடுத்துருக்குறோம். இன்னும் வீட்டு கடனும் இருக்குது, சீட்டுக்கும் வந்து கட்ட வேண்டியது இருக்குது, எல்லாமே ரன் பண்ணணும். இன்னைக்கு கூட ஒரு சீட் இருக்குது, எல்லாம் க கடனில் போயிட்டு இருக்குது. அப்படியுமே நான் செய்ய வேண்டிய செலவு அடிப்படை தேவை எல்லா செலவும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஊருக்கு போகிறது வர்றதெல்லாம் செலவு தான். இப்போ பங்களாபுதூர்லேருந்து இங்கே வந்ததுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தேன். இப்போ நேற்று எங்கள் அம்மா வந்துட்டு போனதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சு தான் வந்தாங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு தான். எதில் நாங்கள் மிச்சம் பண்ணுறோம்? கறி புளி எடுக்காமல் இருக்கிறோமா? உடனே உங்கள் அண்ணா வீட்டுக்கு போனால் கறியெல்லாம் சாப்பிட்டுக்கிறோம், உங்கள் வீட்டுக்கு வந்தால் எதுவும் சமைச்சு கொடுக்கறதில்ல, காசு மிச்சம் பண்ணுறீங்கிறீங்க. எப்போ எங்கள் வீட்டில் கறி சமைக்காமல் இருந்திருக்கிறோம்? எங்கள் வீட்டுக்கு அவங்க வந்தாங்கன்னா எங்கள் அண்ணனே கறி எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லுவோம். அப்படி சரின்னு சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்லி செய்வோம். இல்லைன்னா ஒரு ஒரு சில டைம் நாங்கள் எடுத்து செய்வோம். மாற்றி மாற்றி எடுத்துக்குவோம். இப்போ எங்கள் அண்ணா வீட்லேயே அன்றைக்கி கறி சமைச்சாலும் உங்கள் அப்பா மீன் எடுத்துகிட்டு வந்தார், சமைச்சோம். அன்றைக்கி அவங்க மட்டன் எடுத்து செஞ்சுருந்தாங்க, நாங்கள் சிக்கன் எடுத்துகிட்டு போனோம், ரெண்டையும் சமைச்சு சாப்பிட்டோம். அப்படி காசு இருக்கும்போது நாங்களும் வாங்குவோம். காசு இல்லைன்னா எங்கள் அண்ணன் எடுக்கிறேன்னு சொன்னால் சரி அப்படின்னு சொல்லி நான் இருந்துக்குவேன். காசு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? காசு இருக்கும்போது நாங்களும் எடுப்போம், அவங்களும் எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அண்ணன் வீட்டில் போய் சாப்பிட்டு இருந்தா அண்ணன் வீடு, அம்மா வீடு, பெரியம்மா வீடு, மாமியார் மாமனார் வீட்டை தவிர யார் வீட்டில் போய் நான் சாப்பிட்ருக்கிறேன்? எங்கள் வீட்டுக்குள்ளே நான் சாப்பிட்டுக்கிறேன். அதுக்கு ஓசியில் போய் சாப்பிட்றேன். ஓசி எல்லாம் வாங்கியும் கொடுப்பேங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கி என்ன எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியும்? வீட்டு செலவு பண்ணுறதெல்லாம் வந்து ஒவ்வொரு டைமுமா நான் எடுக்க முடியும்? செய்ய வேண்டிய செலவு செய்வேன், சரிங்களா? எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ கடன் இருக்குது, காசே இல்லை கையில், எல்லாம் கடனுக்கே போயிடுது. சம்பாதிக்கிறது ஃபுல்லாக செலவே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கிறேன். நீ ஸ்கூல் ஃபீஸ் வரும், சீட்டுக்கெல்லாம் இருக்குது. ஒவ்வொன்று அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்க நிலமையிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். சும்மா ஓசியில் வாங்கிட்டு ஓசி அடுத்தவங்க வீட்லேயும் நான் போய் வாங்குறேன். அண்ணா அண்ணி அவங்களா அண்ணனே வந்து கார் எடுத்துகிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறா. அப்படி அப்புறம் என்ன வர முடியும்னா சொல்ல முடியும்? போவேன். அங்கே சமைச்சாங்கன்னா என்ன சாப்பிடாம வர முடியும்? சாப்பிடுவோம். அதே மாதிரி அவங்க வந்தாலும் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் ஒரு கணக்குன்னு பார்த்து மிச்சம் பண்ணுறேன் மிச்சம் பண்ணுறேங்கிறீங்க. என்னத்த சொல்கிறதுனே எனக்கு புரியும். மிச்சம் பண்ணாலும் எனக்கு தப்புங்கிறீங்க. என்ன மிச்சம் பண்ணாமல் செலவு பண்ணாலும் வெட்டி செலவு பண்ணுறேங்கிறீங்க. எது பண்ணாலும் உங்களுக்கு குத்தம். மொத்தத்தில் நின்னாலும் குத்தம், உட்காந்தாலும் குத்தம், படுத்தாலும் குத்தம். இதுதான் இதுதான் உலகம் மாட்டேங்குது. என் நிலமை எனக்கு மட்டும்தான் தெரியும். ரத்த கண்ணீர் வர வராதது ஒன்று தான் குறை. அவ்வளோ கடனில் இருக்கிறோம். ஏதோ எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் நாயா பேயா அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அப்படி ராப்பாகலாம், சரிங்களா? அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தெரியும். என் குழந்தைங்களுக்காக வீடெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறேன். ஒன்றும் நான் போய் சொகுசாக இருக்கணுங்கிறதெல்லாம் எனக்கு இல்லை. எங்கள் என் பையன் என் பிள்ளையெல்லாம் கஷ்டப்படக்கூடாது நம்மளை மாதிரி வீடு இல்லாமல். அவங்களுக்காவது நீட்டாக வீடுன்னு ஒன்று இருந்தால் அவங்க அவங்க குழந்தைங்கள பார்த்துக்குவாங்க. ஜென்ரேஷனில் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு நான் ஓனாக பண்ணிட்டு இருக்கிறேன். தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணி மனசை நோகடிக்கிறீங்க. காசு மிச்சம் பண்ணுற, நீ அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணுறதில்ல, அடுத்தவங்க காசுல திங்கிற, என்னென்ன பழிபாடு போடுவீங்களோ தெரில. கடவுளுக்கு தான் தெரியும் என் நிலமை. சரி விடுங்க, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கலீன்னா பரவாயில்ல, அவங்களுக்கு தெரியும் நான் எப்படின்னு. நான் என்னை பொறுத்தளவுக்கு நான் எல்லாத்துக்கும் நல்லா தான் நினைப்பேன், கெடுதல் நினச்சது கிடையாது. நான் மட்டும் நல்லா இருக்கும்னு நினச்சது, எல்லோரும் நல்லா இருக்கும்னு தான் நினைப்பேன். என் குழந்தைகளுக்கு என்னென்ன என்னால் சேஃப்டி பண்ண முடியுமோ சேஃப்டி பண்ணி வச்சுட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் என்னமோ நினச்சிக்கோங்க, காசு மிச்சம் பண்ணுறேன்னு நினச்சிக்கோங்க, கெட்டெண்ணம் முடிச்சோன்னு நினச்சிக்கோங்க, அடுத்தவங்க காசுல திங்கிறேன்னு நினச்சிக்கோங்க, என்னமோ நினச்சிட்டு போங்க. கடவுளுக்கு தெரியும் நான் எப்படின்னு. சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிக்கிட்டேன். இதுக்கு மேலே பேசினா பேசிட்டு போங்க. பாய்.